வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கிட்டத்தட்ட முடிவடைய போகின்றது. வரப்போகின்ற ஆண்டு இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு எவ்வாறு பணம் ரீதியாக இருக்கும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்க்கலாம். மேஷம், பொருளாதார கண்ணோட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உங்களுக்கு கலவையான வருடமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி ரீதியாக வலுவாக இருப்பீர்கள். மேலும் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் மே மாதம் முதல் அக்டோபர் வரையில் நேரம் நிதி அடிப்படையில் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் நிதி முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க வேண்டும். மேலும் நீங்கள் தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். ரிஷபம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பண அடிப்படையில் உங்களுக்கு சராசரியாக இருக்கும். ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு சரியாக இருக்காது. இந்த நேரத்தில் சில தேவையற்ற செலவுகள் இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வருமானத்திற்கும் செலவுகளுக்கும் இடையில் சமநிலையை வைத்திருக்க அறிவுறுத்தப்படுகின்றது. இது தவிர நீங்கள் நிதி பரிவர்த்தனைகளையும் மிகவும் புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டும். கடன் வாங்குவது மற்றும் கொடுப்பது இரண்டையும் தவிர்க்கவும். நீங்கள் கடன் கொடுத்தாலும் கொடுக்கப்பட்ட தொகையை பெறுவதில் உங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும். இது தவிர நீங்கள் ஒரு புதிய வீடு அல்லது வாகனம் வாங்க திட்டமிட்டால் இந்த ஆண்டு உங்களுடைய கனவு விரைவில் நிறைவேறும். மிதுனம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நீங்கள் நிதி ரீதியாக வலுவாக இருக்க விரும்பினால் நீங்கள் உங்கள் முடிவுகளை மிகவும் கவனமாக எடுக்க வேண்டும். முதலில் நீங்கள் புத்திசாலித்தனமான நிதி திட்டங்களை கவனமாக இருக்க வேண்டும். விரைவான லாபம் சம்பாதிக்க எந்த தவறான திருப்பத்தையும் எடுக்கக்கூடாது. ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். நீங்கள் விரும்பவில்லை என்றாலும் நீங்கள் பெரிய ஒன்றை செலவிட வேண்டியதாக இருக்கும். ஆண்டின் நடுப்பகுதியில் உங்களுக்கு நன்றாகவே இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சேமிப்பிலும் சற்று கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான மாதம் நிதி அடிப்படையில் உங்களுக்கு சிறந்தது என்பதை நிரூபிக்கும். கடகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நிதி நிலையை பொறுத்தவரை கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். இந்த ஆண்டு நல்ல நிலையில் உங்கள் கிரகணங்கள் திசை மற்றும் நிலை காரணமாக நிதி ரீதியாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குறிப்பாக மார்ச் மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வருமானம் இந்த ஆண்டு அதிகரிக்கக்கூடும். இதனுடன் உங்கள் பழைய கடனையும் நீங்கள் முடிக்க முடியும். அக்டோபர் மற்றும் டிசம்பர் மாதங்களுக்கு இடையில் ஆடம்பர பொருட்களுக்காகவும் நீங்கள் நிறைய செலவிடலாம். ஒட்டுமொத்தமாக பணத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். சிம்மம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உங்களுக்கான பணத்தின் அடிப்படையில் கலவையான வருடமாக இருக்கும். ஜான்வரி முதல் மார்ச் வரையிலான மாதம் உங்களுக்கு நிதி ரீதியாக மிகவும் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய வருமானம் ஆதாரத்தை பெறலாம். இது தவிர நீங்கள் எந்த நிதி முடிவை எடுத்தாலும் எதிர்பார்த்தபடி முடிவை பெறுவீர்கள். இதற்கு பிறகு வரும் நேரம் உங்களுக்கு நன்றாகவே இருக்கும். கன்னி, ஜான்வரி முதல் ஏப்ரல் வரையிலான காலம் உங்களுக்கு நிதி ரீதியாக சிரமப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத செலவுகளும் இருக்கலாம். நீங்கள் மருத்துவர் அல்லது மருந்துக்காக அதிக பணம் செலவழிக்கலாம். மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் பணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். செப்டம்பர் மாதம் உங்களுக்கு மிகுந்த நிம்மதியை தரும். இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி முடிவுகளை மிகவும் புத்திசாலித்தனமாக எடுக்க அறிவுறுத்தப்படுகின்றது. துலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உங்களுக்கு நிதி ரீதியாக சிறந்ததாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் பணம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் பணம் சம்பாதிக்க சில நல்ல வாய்ப்புகளை பெறலாம். நடுப்பகுதியில் உங்களுக்கும் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் செலவுகள் திடீர் அதிகரிப்பு சாத்தியமாகும். இது தவிர கடன் வாங்குவதை தவிர்க்கவும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்த கடன் திருப்பி செலுத்துவதில் உங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் உங்கள் துணைக்கு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். நிதி விஷயங்களில் நீங்கள் புத்திசாலித்தனமாக நடவடிக்கை எடுத்தால் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். விருச்சிகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உங்களுக்கு மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் நல்ல பணிகளுக்கு நிறைய பணம் செலவிடலாம். ஆண்டின் தொடக்கத்தில் சில உடல் நல பிரச்சனைகள் இருக்கலாம். மறுபுறம் இந்த ஆண்டு நில சொத்து தொடர்பான எந்த ஒரு சட்ட விஷயங்களிலும் நீங்கள் வெற்றி பெற மாட்டீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் சேமிக்க குறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுடைய வைப்பு தொகையை நீங்கள் அதிகரிக்க விரும்பினால் உங்கள் செலவினங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். தனுஷ், இந்த ஆண்டு உங்களுக்கு நிதி ரீதியாக மிகவும் நல்லதாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இது தவிர கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட சில முக்கியமான பொருளாதார முடிவுகளும் எதிர்பார்த்த பலன்களை தரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டு பணத்தை பொறுத்தவரை நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் கடின உழைப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்க விரும்பினால் இந்த ஆண்டு உங்கள் விருப்பம் நிறைவேறும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆறுதலுக்கான விஷயங்களுக்கு நிறைய செலவு செய்யலாம். மகரம், ஆண்டின் தொடக்கத்தில் பணத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நல்லதாகவே இருக்காது. இந்த நேரத்தில் உங்கள் கையில் பணம் இருக்கும், ஆனால் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாது. கையில் வரும் பணத்தை எளிதில் திரும்ப பெறலாம். நீங்கள் விரும்பினாலும் சேமிப்பதில் கவனம் செலுத்த முடியாது. மறுபுறம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நிலைமை சற்று சாதாரணமாக தெரிகின்றது. இந்த நேரத்தில் திடீரென்று செல்வத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நீங்கள் விரும்பவில்லை என்றாலும் இந்த ஆண்டு நீங்கள் கடன் வாங்க வேண்டியதாக இருக்கும். கும்பம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பணத்தின் அடிப்படையில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆண்டு நீங்கள் பொருளாதார நெருக்கடியில் அதிக நேரம் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். உங்கள் பங்கில் நீங்கள் எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டே இருப்பீர்கள். ஆனால் எதிர்பார்க்காதபடி முடிவுகள் பெறுவது உங்கள் ஏமாற்றத்தை அடைய செய்யும். ஆண்டின் தொடக்கத்தில் உங்கள் நிதி குறித்த ஒரு யோசனை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் கடனும் அதிகரிக்கும். அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை தரும். மீனம், பணத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் உங்களுக்கு நல்ல முடிவுகளை பெறுவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள நேரிட்டாலும் இது நிதி நிலைமையை அதிகரிப்பதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. ஜான்வரி முதல் ஏப்ரல் வரையிலான மாதம் உங்களுக்காக சொல்லப்பட்டாலும் இதற்கு பிறகு நீங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் நிதி முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெவ்வேறு மூலங்களிலிருந்து பணம் சம்பாதிக்கலாம். அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான நேரம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய நிதி இழப்பை சந்தித்திருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வாய்ப்பை பெறலாம். அதிலிருந்து உங்கள் இழப்பை மீட்டெடுக்க முடியும். இந்த வருடம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான வருடமாக அமையும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.